இந்து மதத்தை விட்டு அவர் பௌத்தத்துக்கு சென்றதால் அவர் இந்து மதத்துக்கு விரோதமானவர் என்று கூறப்படுகிறது. ஆனால் அப்படி இல்லை. அவர் என்ன கூறினார் என்றால், நான் நான் ஒரு மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன் இப்பொழுது, அதில் ஜாதி ரீதியான பாகுபாடு இல்லை என்பதற்காக அங்கு செல்கிறேன் என்றுதான் கூறினார். அவர் எதிரி எதிர் உணர்வு எதிர்ப்புணர்வு கொண்டிருக்கவில்லை. ஆயிரக்கணக்கான நிகழ்வுகள் இருக்கின்றன. ஒன்றை நான் இங்கு கூறுகிறேன். அவர் அமெரிக்காவிலிருந்து அவர் படித்துவிட்டு வரும்போது சூரத்தில், பரோடாவில், மன்னிக்க வேண்டும், பரோடாவில் அரசவையில் மகாராஜாவிடம் அவர் படிக்க வேண்டியிருந்தது. ஏனென்றால் உதவித்தொகை பெற்றிருந்தார். அப்போது அவருக்கு அமர்வதற்கு இடம் அளிக்கப்படவில்லை. ஒரு சிதைந்து போன ஒரு விருந்தினர் இல்லம் அவருக்கு வழங்கப்பட்டது. அது பார்சி மக்களுக்காக வழங்கப்பட்டது. ஆனால் அது அம்பேத்கருக்கு வழங்கப்படவில்லை. நீங்கள் நீங்கள் பார்சி நீங்கள் தீண்டாமையில் நம்பிக்கை கொண்டவர்கள் இல்லை, என்னை வாழ விடுங்கள் இங்கு என்று கூறினார். லண்டனிலிருந்து அவருடன் படித்த ஒரு கிறிஸ்தவ நண்பருடன் அவர் பேசினார். நீங்கள் கிறிஸ்டியன் கிறிஸ்தவராச்சே என்று உங்களிடம் தீண்டாமை இல்லை, எனவே சில நாட்கள் என்னை இங்கு வாழ வாழ்வதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டார். அவர் என்ன கூறினார் என்றால், நான் உங்களுக்கு வாய்ப்பளிப்பேன், ஆனால் உங்களை நான் இங்கு வாழவிட்டால் எனது வணிகம் பாதிக்கப்பட்டுவிடும், அதனால் நான் உங்களை அனுமதிக்க முடியாது என்று அவர் கூறினார். அதற்கு பிறகு அவர் சமாஜ் நகர் தாண்டி அஜந்தா கோட்டை பார்க்க சென்றுவிட்டு திரும்பி வரும்போது சாம்பாஜி நகரில் தௌலதாபாத் கோட்டைக்கு சென்று பார்க்க சென்ற போது அவர் அவர் சற்று தூசி அடைந்து விட்டது அவரது ஆடைகள். அங்கு அதை கழுவிக்கொள்வதற்காக அந்த குளத்திற்கு அவர் சென்று தொட்ட போது அங்கிருந்த இஸ்லாமியர்கள் வந்து, நீ ஏன் எங்களது குளத்தை தொட்டாய் என்று கேட்டார்கள். நீங்கள் இப்போது ரம்ஜான் சென்று கொண்டிருக்கிறது, உங்களிடம் தீண்டாமை இல்லையே, நான் தொடுவதால் இது எப்படி அசுத்தமாகிவிடும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நீங்கள் எங்கள் குளத்தின் நீரை தொட்டீர்கள், உங்களுக்கு நாங்கள் பாடம் புகட்டுவோம் என்று கூறினார்கள். இந்து இந்துக்களுக்கு எது தீண்டாமையோ அதே தீண்டாமை அனைவரிடமும் இருக்கிறது. கிறிஸ்துவர், இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள் அனைவரிடமும் இருக்கிறது என்று கூறினார். அதன் பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் அதற்கு பிறகு அவர் தீட்சை பெறச் சென்றார். அவர் வாழ்வில் பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. பாபா சாஹேப் அவர்கள் இந்த ஒதுக்கீட்டின் ஒடுக்கப்பட்டவர்கள் மற்றும் பின்தங்கியவர்களுக்கான ஒதுக்கீடு பற்றி அவர் பேச ஆரம்பித்த போது பல விவாதங்கள் ஏற்பட்டன. அது அனைவருக்கும் வெளிப்படையாக நடந்தது. இதில் மறைப்பதற்கு எதுவும் இல்லை. பத்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு என்று ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஏன் பத்து ஆண்டுகள்? அப்பொழுது அம்பேத்கர் என்பவர் பின்தங்கியவர்கள் சமமாக வர வரும் வரை இது தொடரப்பட வேண்டும், நீட்டிக்கப்பட வேண்டும் என்று கூறினார்கள். நான் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கூற விரும்புகிறேன். இந்த ஒதுக்கீடு என்பது சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றத்திலும் பத்து ஆண்டுகளுக்கு மட்டும்தான். ஆனால் தீண்டாமை என்பது இந்தியாவில் இருக்கும் வரை நமது மக்கள் காங்கிரஸ் கட்சியில் சார்பில் இங்கு உறுப்பினராக இருப்பவர்கள் நான் இங்கு பேசுவதை எதிர்க்கிறார்கள். எனவே ஒதுக்கீடு பத்து ஆண்டுகளுக்காகவாவது இருக்க வேண்டும் என்று அவர் ஒப்புக்கொண்டார். அது மற்ற அனைத்து கட்சிகளும் இப்பொழுது அதை நீட்டித்துக் கொண்டே வருகின்றன. அம்பேத்கர் அவர்கள் பண்டித் நேரு மிகப்பெரிய தலைவர், முதல் பிரதமரானார். அவர்கள் இருவருக்கும் இடையில் கருத்து வேற்றுமைகள் இருந்தன, அது நமக்கு தெரியும். அம்பேத்கர் அவர்கள் அவர்கள் மேற்கோளின் ஒன்று நான் காட்டுகிறேன். காங்கிரஸ் கட்சியின் தலைவர் நேரு அவர்கள் இருநூறு இரண்டாயிரம் உரைகளை அவர் இதுவரை ஆற்றியிருக்கிறார் எனது ஆண்டுகளில். ஆனால் ஷெட்யூல் காஸ்ட் பிரிவினரை பற்றிய அவர்களின் நலன் குறித்து ஒரு முறை கூட பேசவில்லை. அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு நமது மக்களுக்காக என்ன எண்ணம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அந்த தலைவர் பிடிவாதமாக இருக்கிறார். அவர்கள் எப்பொழுதுமே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார் என்று பாபா சாஹேப் குறிப்பிட்டிருக்கிறார். நான் எனது சொந்த கருத்தாக இதை கூறவில்லை, அவரின் கருத்தை தான் நான் மேற்கோள் காட்டுகிறேன். அவைத்தலைவர் அவர்களே, பாபா சாஹேப் பீம்ராவ் அம்பேத்கர் அவர்கள் நாம் அரசியல் சாசனம் குறித்து பேசும்போது அவரை பற்றி பேசாமல் வேறு யாரை பற்றி பேசுவது? ஒதுக்கீடு இரண்டு பெரிய கருத்துக்கள் இருக்கின்றன, பார்வைகள் இருக்கின்றன. என்ன ஒதுக்கீட்டின் நோக்கம் என்ன, அதன் காரணம் என்ன? அம்பேத்கர் என் கருத்து என்னவென்றால், சமூக நீதி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கான சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற. ஆனால் பண்டித் ஜவஹர்லால் நேரு என்பவர் ஒரு தற்காலிகமான கருவி.
அவர்களை அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களை தேசிய நீரோட்டத்தில் கொண்டு வருவதற்கான ஒரு தற்காலிக கருவி என்று கூறினார். ஜாதி அமைப்பு என்பதை ஒழிக்க வேண்டும் என்று அம்பேத்கர் நினைத்தார். ஆனால் இவர் மே சிறந்த சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று நேரு நினைத்தார். பாபா சாஹேப் சமநிலை எட்டப்படும் வரை இந்த ஒதுக்கீடு இருக்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் ஜவஹர்லால் நேரு பத்து ஆண்டுகள் என்று கூறினார். அதிகாரம் அளித்தல் பற்றி எடுத்துக்கொண்டால் பிரதிநிதித்துவம் மற்றும் கௌரவம் தலித்துகளுக்கு நிர்வாகத்தில் அவர்களுக்கு பங்களிப்பு வேண்டும் என்று கூறினார். ஆனால் நேரு பொருளாதார வளர்ச்சியில் அவர் கவனம் செலுத்தினார். அது காலப்போக்கில் தானாக மாறும் என்று நேரு நினைத்தார். இதுதான் கருத்து வேற்றுமைகள். அவர்களும் எதிர்கட்சி தலைவர்களும் கூட இதை படிக்கலாம். அம்பேத்கரின் கருத்துக்கள் அமைப்பு ரீதியிலானவும் பிரச்சனையின் வேரை தெரிந்து கொள்வதாகவும் இருந்தது. ஆனால் நேருவின் கருத்துக்கள் என்பது முன்னேற்றத்தை நோக்கியதாக இருந்தது. பாராட்டும் போது கூட நீங்கள் ஆட்சேபிக்கிறீர்கள். நேருவின் கருத்துக்கள் முன்னேற்றத்தின் அடிப்படையில் இருந்தது. அதனால் இந்த இன்றும் இருக்கும் இந்த ஜாதி வேறுபாடுகளை அவர் சற்று குறைவாக மதிப்பிட்டு விட்டார். நேரு அவர்கள், நானும் ஒரு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். ஆனால் நேற்றே அதை பலர் கூறிவிட்டார்கள், அதனால் நான் அதை தவிர்க்கிறேன். அறுபத்தி ஏழில் அனைத்து முதலமைச்சர்களுக்கும் பிரதமர் நேரு ஒரு கடிதம் எழுதினார். அது எதிர்மறையான கடிதம் இல்லை, கவலைப்படாதீர்கள். அதிக எதிர்மறைய கருத்துக்கள் அதில் இல்லை. அதில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், நாம் ஒதுக்கீட்டை நாம் அதிகரித்தால், நீட்டித்தால் இந்த நாட்டின் திறமைகள், சிறந்த திறமைகள் வீணாக்கப்படும், அவர்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படும் என்று அவர் கூறினார். மேலும் நேரு அவர்கள் பல கூட்டங்களில் இதை தெரிவித்திருக்கிறார். ஆனால் நாம் நமது நாங்கள் என்ன கூறுகிறோம் என்றால், திறமைகளை பற்றி அவர் சோதி சிந்திப்பது மிகவும் சிறந்த விஷயம். திறமை வாய்ந்தவர்களை முன்னேற்றுவதற்கு வழிவகுக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் ஏழைகளுக்கும் பின்தங்கியவர்களுக்கும் ஒடுக்கிவிட்டு அவர்களை மிதுக்கி கசக்கிவிட்டு நாம் முன்னேறக்கூடாது என்பதுதான். அவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள். பிறகு ஆயிர காலங்களாக அவர் வேலை செய்வதற்கு அவர்களுக்கு வாழ் வாய்ப்பளிக்கப்படாதவர்களை நாம் மீண்டும் அவர்களை பிழிந்தெடுக்க கூடாது. மேலும் அவைத்தலைவர் அவர்களே, நீங்கள் இப்படி கூறினால் நான் மண்டல் கமிஷன் பற்றியும் பேச வேண்டி வரும். மண்டல் கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அறிக்கை வந்தது. ஆனால் அதை பத்து ஆண்டுகள் வரை உங்கள் அரசு கேல்கர் கமிட்டியின் அறிக்கையும் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகள் வரை மண்டல் கமிஷனின் அறிக்கை பற்றி நீங்கள் அதில் கை வைக்காமல் இருந்தீர்கள். விஸ்வநாத் பிரதாப் சிங் ஆட்சி தேசிய முன்னணி வந்தபோது, பிஜேபி ஆதரவுடன் அது வந்தபோது, அப்பொழுதுதான் இந்த மண்டல் கமிஷன் நடைமுறைக்கு வந்தது. மேலும் மேலும் அதற்கு பிறகு அதற்கு பிறகு அவைத்தலைவர் அவர்களே, மண்டல் கமிஷன் பாபா சாஹேப் வரைதான் நான் பேச வேண்டி இருந்தேன். ஆனால் நீங்கள் தான் என்னை தூண்டிவிட்டு இதை நான் பேச தூண்டிவிட்டீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறின் பதிவுகள் அனைவரிடமும் இருக்கிறது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களின் பற்றி நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ராஜீவ்காந்தி அவர்கள் நேர்காணலில் என்ன கூறினால் அது குறித்தும் இங்கு கூறப்பட்டது நேற்று. உங்கள் கட்சி ராஜீவ்காந்தி அவர்கள் அந்த சமயத்தில் மிக பிரபலமான ஒரு தலைவராக இருந்தார். அதை நீங்கள் மறுக்க முடியாது. ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன கூறினார், பண்டிட் நேரு என்ன கூறினார், அதை இன்று நீங்கள் மறுக்க விரும்பினால், அவர்கள் கூறியதை நான் இப்பொழுது நாங்கள் ஏற்கவில்லை என்று நீங்கள் கூறினால் அது குறித்து எங்கள் எதிர்பேச்சும் வரும்.
ஒரு முறை இருக்கிறது, பேசுவதற்கான முறை இருக்கிறது. ஒன்று ஏற்கிறேன் என்று கூறுங்கள், எதிர்க்கிறேன் என்று கூறுங்கள், அதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மற்றொரு விஷயம் என்னவென்றால், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் அவர் ஒரு கவலையை வெளியிட்டார். அவர் ராஜினாமா செய்யும் பொழுது அவர் குறிப்பிட்டது, ஒரு அமைச்சர் ஒரு அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்தால் அதற்கு காரணம் ஏன், எதற்காக என்று குறிப்பிட வேண்டும். நான் காரணம் குறிப்பிடாமலும் நான் ராஜினாமா செய்ய முடியும். அதன் பிறகு நான் அதற்கு காரணத்தை கூறியிருக்க முடியும். ஆனால் நான் காரணம் கூற விரும்புகிறேன் என்று கூறினார். அது தெளிவாக அந்த கடிதத்தில் எழுதினார். முதல் அரசு அமைச்சரவையிலே அது எல்லோ சிந்தனையாளர்களும் சேர்ந்து கட்சியை சாராமல் அமைச்சரவையை உருவாக்கினார்கள். ஏனென்றால் அம்பேத்கர் அவருடைய பெயர் முதலிலே இல்லை.
மகாத்மா காந்தி அவர்கள் குறிப்பிட்டது, ஜவஹர், இந்த அமைச்சரவை கண்டிப்பாக இது இது இடைக்கால அமைச்சரவை, அதன் பின்னர் தேர்தலுக்கு பின்பு மற்றொரு அமைச்சரவை உருவாகலாம். ஆனால் அம்பேத்கரை விடுத்து இந்த அமைச்சரவை உருவாக்கினால் இது அரைகுறையாக இருக்கும். அப்பொழுதுதான் அந்த அம்பேத்கருடைய பெயர் சேர்க்கப்பட்டது. அவருக்கு அவரை சட்ட அமைச்சராக ஆக்கப்பட்டார். பல இடங்களிலே ஷாமா பிரசாத் முகர்ஜி அவர்கள் ஹிந்து சபாவிலே அமை அமைப்பாளராக இருந்தார். பலர் அங்கே அமைச்சராக இருந்தார்கள். பீம்ராவ் அம்பேத்கர் அவர் சட்ட அமைச்சராக ஆக்கப்பட்ட போது அது பண்டிட் நேருஜி அவர்களிடம் என்ன குறிப்பிட்டப்பட்டது என்றால், நீங்கள் என்னை நம்பினீர்கள், சட்ட அமைச்சராக என்னை ஆக்கினீர்கள், நல்ல விஷயம். நான் கண்டிப்பாக அந்த அமைச்சரவையை நான் அந்த சட்ட அமைச்சரவை நான் முழுமையாக பணியை செய்வேன். நாம் சுதந்திரம் அடைந்து விட்டோம். இந்த அரசியல் சாசனம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நமது நாட்டை நாம் இன்னும் முன்னேற்றி எடுத்துச் செல்ல வேண்டும். அனைத்து விதமான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் மற்ற ஒரு இடத்திலும் நான் மற்ற சில பணிகளையும் நான் செய்ய வேண்டும். அவர் அதன் பின் பேரிஸ்டராக ஆனார். அவர் மீண்டும் அவர் லண்டனுக்கு சென்றார். அவர் பேரட்லா அந்த படிப்பை நிறைவு செய்தார். ஆனால் அவருடைய பின்னணி என்ன? பொருளாதாரம். அவர் பொருளாதாரத்தை பிலாசபி பிலாசபி சைக்காலஜி, வரலாறு போன்றவற்றில் அவர் படித்தார். நீங்கள் அவருடைய நீங்கள் அதை பற்றி வாசித்தால் உங்களுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கரை போல ஒரு கல்வி தகுதி நிறைந்தவரை யாரும் பார்க்க முடியாது. எனது முதன்மையான நோக்கம் பொருளாதாரம். நானும் பங்களிப்பை வழங்க விரும்புகிறேன். இந்தியா பொருளாதார ரீதியாக எனக்கு ஒரு திட்டமிடுதல் பொருளாதார அமைச்சகத்தை வழங்குங்கள் என்று கேட்டார். ஆனால் அவருக்கு அது வழங்கப்படவில்லை. அதன் பின்னர் பாபா சாஹேப் அவர் குறிப்பிட்டது, நீங்கள் எனக்கு எந்த அமைச்சரையும் வழங்கவில்லை என்றால் ஒரு கேபினெட் குழுவை உருவாக்கி தாருங்கள், எனக்கு ஒரு உறுப்பினரை தாருங்கள். எந்த கேபினெட் உறுப்பினரிலும் அவர் எந்த இதிலுமே உறுப்பினராக ஆக்கப்படவில்லை. அதனால் அம்பேத்கர் மிகவும் ஒரு வெறுப்புணர்வோடு, நான் இந்த அமைச்சரவையிலே இருக்கிறேன், அது கேபினெட் குழுவிலே இணைக்கப்படுகிறது, என்னை எதிலுமே சேர்த்துக்கொள்ள அவர்கள் இணங்குவதில்லை. அவர்கள் இதை குறிப்பிட்டார் நேருவிற்கு, எனக்கு ஒரு வாய்ப்பை தரப்போகிறீர்களா இல்லையா? அப்போது நேரு அவர்கள், நாங்கள் திட்டமிடுதல் அந்த துறையை வழங்குவோம், திட்டமிடுதலிலே அவர் சேர்க்கப்படுவார் என்று அவர் எதிர்பார்த்தார். அதுவும் அவருக்கு வழங்கப்படவில்லை. அதன் பின் பாபா சாஹேப் அவர்கள் குறிப்பிட்டது என்னவென்றால், இந்த அமைச்சரவையிலே பேரளவில் இருப்பதில் எனக்கு விருப்பமில்லை. அவர் தனது ராஜினாமாவை பண்டிட் நேரு அவர்களிடம் கொடுத்தார். நீங்கள் தயவுசெய்து அந்த கடிதத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக வாசித்து பார்க்க வேண்டும். நான் இதை வாசிக்க வேண்டும் என்று நான் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை. நீங்கள் தயவுசெய்து அதை வாசித்து பாருங்கள். சார், இப்பொழுது பல பிரச்சனைகள் இருக்கின்றன. நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிவிட்டீர்கள். சார், இப்பொழுது நமது நாட்டில் இப்பொழுது பாபா சாஹேப் அம்பேத்கர் இங்கே இல்லை. ஆனால் நமது நாட்டில் முன்னேற்றி செல்வதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டிய தேவை உள்ளது. அது சுதந்திரம் அடைந்தது மட்டுமல்ல, நாட்டையும் முன்னேற்றி செல்ல வேண்டும். பிரதமர் மோடி அவர்கள் வளர்ச்சியடைந்த நாடு என்பதை ஏன் குறிப்பிட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே பல நாடுகள் சுதந்திரம் அடைந்தன. பல நாடுகள், முக்கியமாக ஆசியா, ஆப்பிரிக்கா நாடுகள் அந்த காலகட்டத்திலே அதே காலகட்டத்திலே சுதந்திரம் அடைந்தார்கள். நாற்பது, ஐம்பது, அறுபது வருடங்கள் வரை பல நாடுகள் சுதந்திரம் பெற்றன. நீங்கள் இன்று பல நாடுகளை பாருங்கள். ஜனநாயகத்திலே இந்தியாவை யாரும் போட்டியிட முடியாது. நாம் எல்லாரையும் விட முன்னேறி இருக்கிறோம். மிகவும் வெற்றிகரமான உணர்வுபூர்வமான ஒரு ஜனநாயக நாடு. ஆனால் பொருளாதாரம் ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா பல நாடுகள் அதனுடைய தனிநபர் வருவாய் என்பது எட்டு ஒன்பது மடங்கு அதிகமாக உள்ளது. பிரதமருக்கு என்ன தோன்றியது என்றால், சுதந்திரம் அடைந்தால் மட்டும் பத்தாது, ஜனநாயக நாடாக இருக்கும் அதே வேளை நாம் ஒரு பணக்கார நாடாக, சக்திமிக்க நாடாக ஆக வேண்டும். அதற்காகத்தான் இந்த வளர்ச்சி அடைந்த நாடு என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். நான் எப்பொழுதும் யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். நான் மிகவும் குறைந்த வயதிலே நான் இந்த மக்களவைக்கு வருவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. நான் எதிர்கட்சியிலே இருந்தார். பின்னாடி உட்கார்ந்து அட்வாலி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பேசுவதை, அத்வானி அவர்கள் பேசுவதை, பிரணாப் முகர்ஜி அவர்கள் போன்றவர்கள், சந்திரசேகர் அவர்கள் அவர் பிரதமராக பல் பல்வேறு மூத்த உறுப்பினர்கள் பேசும்போது நான் கேட்டுக்கொண்டிருப்பேன். நான் என்ன சிந்திப்பேன் என்றால், அறுபத்தைந்து எழுபது ஆண்டுகள் பிறகும் கூட ஏன் நாம் பொருளாதாரத்திலே ஒரு வளமான நாடாக ஏன் ஆகவில்லை? பல நாடுகள் வளர்ச்சியடைந்த நாடுகளாக ஆகிவிட்டன. இதற்கான காரணம் என்ன? ஏன் நம்மால் வளர்ச்சியடைந்த நாடாக ஆக முடியவில்லை? நமது நாட்டிலே எந்த பொருளுக்கும் குறைவில்லை.
எல்லா நாம் இந்தியர்கள்தான் மிகவும் அறிவுபூர்வமான மக்களாக இருக்கிறார்கள் உலகிலேயே. அது ஒரு பெரிய திறமை, அறிவு இருக்கிறது, வரலாறு இருக்கிறது. இருந்தாலும் நமது நாடு பின்தங்கியுள்ளது. அதை பற்றி யோசிக்கவில்லையா நீங்கள்? அறுபத்தைந்து ஆண்டுகள் நீங்கள் ஆட்சி செய்தீர்கள். அதை பேச சிந்திக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஏன் நமது நாடு வளர்ச்சியடைந்த நாடாக ஆகவில்லை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே அதற்கு பத்து ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு இலக்கை, இத்தனை ஆண்டுகளிலே நாம் இந்தியாவை வல்லரசாக ஆக்க வேண்டும் என்று இலக்கு நிர்ணயித்தால் கண்டிப்பாக அதை நடந்திருக்க முடியும். இந்த இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிற பதினாலுக்கு பிறகுதான் நம் முன்னே வந்தது. ஒரு இலக்கை வைத்துதான் நாம் முன்னேற வேண்டும். எந்த ஒரு நாட்டிற்கும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் இலக்கை முன்னே வைத்து செல்ல வேண்டும். லட்ச அது இலக்கு இல்லாமல் எதையுமே நாம் அடைய முடியாது. நமது கையிலே இப்பொழுது ஒரு இன்னும் முப்பது முப்பத்தி மூணு ஆண்டுகள் இருக்கின்றன. அதற்குள் நாம் அதனை முன்னேறிய நாடாக மாற்ற வேண்டும். இது இந்த காலம் குறைவாக இருக்கிறது. நமது நாடு முழுவதும் ஒன்றிணைந்து பணியாற்றினால் இன்னும் இருபத்தி மூன்று ஆண்டுகளிலே நாம் கண்டிப்பாக முன்னேறிய நாடாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே இந்தியா முற்றிலுமாக மற்ற நாடுகள் சாதிக்காத ஒரு சாதனையை நாம் படைப்போம்.